அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to just for you JFU. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தி அண்ட் சூப்பர் டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Ragi Mudde கூட Pulichakeerai Kadayal. ஸோ அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம ஒரு மண் சட்டியில் தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மண் சட்டி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 கத்திரிக்காய் அளவு நான் அறுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் Pulichakeerai ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ இது வந்து நல்லா நமக்கு வெந்து கடைஞ்சி வர்றதுக்கு எடுக்க போகிறோம். ஒரு 10 பல் பூண்டியும் இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும், நல்லா வெந்து வரும். அதே மாதிரி கத்திரிக்காவும் மசிய வரும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம நல்லா மசிக்க முடிஞ்சிச்சுன்னா மசிச்சு வச்சுக்கோங்க, இல்லைன்னா மிக்சியில் வந்துட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா திப்பி இல்லாமல் நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அடுத்தது அதே பாத்திரத்தில் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் வந்து இதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் சூடு ஏறினதும் அதில் சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு 5-6 போல் வந்துட்டு இடிச்சோ இல்லை வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 5-6 பல்லு பூண்டு நசுக்கி எடுத்துருக்கோம். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இது கூடவே நான் வந்துட்டு ஒரு பெரிய தக்காளி அளவுக்கு ஒரு தக்காளியை வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளித்தண்ணியும் கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ இதெல்லாமே ஒன்றா சேர்ந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கீரையும் இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த குழம்பு வந்து எந்த கன்சிஸ்டன்சி இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். ஸோ காரம் தேவைன்னா கூட நீங்கள் காரம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு வந்துட்டு இந்த குழம்பும் இந்த கீரை எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு அரைச்சி வச்ச அந்த மிக்சியை வந்துட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு அலசி அதையும் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும், அவ்வளோதான். இது கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு நல்லா சூடு பண்ண விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம மாவு எடுக்கிறோன்னா, Ragi மாவு எடுக்கிறோன்னா அதில் அரை கப்பு வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணியாட்ட கரைச்சி வச்சதை தான் நான் இதில் ஊற்றிருக்கேன். மீதி அரை கப் தனியாக வச்சுருக்கேன், மாவாகவே வச்சுருக்கேன். ஸோ வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் கிளாஸியாக வரும். அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த மாவை கொட்டிடுங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி இது துடுப்பு இருக்கும், அப்படி இல்லைன்னா நீங்கள் பருப்பு மத்தோட அந்த பேக் சைடை வச்சு நல்லா கிண்டுனீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வரும். கரண்டியெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது.
ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் இதில். இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் சிம்மர்லேயே வைக்க விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் அந்த மாவெல்லாம் ஒன்றா இழுத்து இந்த மாதிரி ஆகிடும். இதை நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. கடைஞ்சி விட்டிங்கன்னா ஒரு ஈரக்கையால் இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது, அதுதான் கன்சிஸ்டன்சி. ஸோ அப்படியே உருட்டை பிடிச்சி இதில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா Ragi முத்தேவும் உங்களுக்கு Pulichakeerai கடையலும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.